சைடே சைடே, நீ வர வர சைடு சரியில்லை சைடே. ஆ, அது எம்மா பெரிய ஆடு, இதுக்கு காலு கூட முடியாது. அதுக்கிட்ட மல்லு கட்டிட்டு சண்டைக்கு போகிறத பார்த்தீங்களா? ஆ, எப்படி தூக்கி போடுது பாருங்க. ஆ, ஐயோ தாலாட்டு என்னன்னு கேட்டுட்டியே. தாலாட்டுமா? தாலாட்டு வந்து ரொம்ப நேரம் விலைக்கு விலைக்கு பார்த்தது, ஏன்டா சண்டை போடுறீங்கன்னு கேட்கல. இங்கே மயில் நின்று வேடிக்கை பார்க்குது, அலமேல் நின்று வேடிக்கை பார்க்குது, தாலாட்டும் வேடிக்கை பார்க்குது. இத்தனை பேரும் சண்டையை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானுங்க, நமக்கு ஏன் வம்பு அப்படின்னு. ம், அங்கே வருங்க. இதுலேருந்து கள்ளக்குடியெல்லாம் இழுத்து எங்கே பார்த்தாலும் போட்டு விட்டாச்சு. இங்கே ஏன்டா தண்ணி வருது? நம்ம சண்டையை நம்ம விலைக்கு விட்டாதான் போல இருக்கு. இங்கே வருமா சைடே, இங்கே போறியே, பா பா. இங்கே போனால் தாலாட்டு எஸ்கேப் ஆகும் போல இருக்கு. என்ன அப்படி சண்டை ரெண்டு பேருக்கும்? இங்கே போடுறா, இங்கே பாருங்கடா, இங்கே பாருங்கடா, விட்றா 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 விட்றா, போ போ போ, வர வர சண்டை சண்டை சண்டை. இங்கே போற, அவன்கிட்ட சண்டைக்கு போகக்கூடாது. புடுது புடுது. இங்கே பாருமா, கருப்புமா கருப்புமா, என்னம்மா கோவம் அப்படியே? ஆமாம் வாமா, கூல்மா, கூல் கூல் கூல், சாந்தம் சாந்தமாவுங்க சாந்தமாவுங்க. ஐயோ வேணாம் வேணாம், சண்டை வேணாம், போங்க போங்கடா. அடடடா போயேன், போ போ. என்ன அப்படி சண்டை? திரும்ப திரும்ப வரத்தை பற்றியா விடவனாங்கிற மாரியே. ஆ, வானாண்டி தங்கம், தங்கம் நல்ல பிள்ளையாச்சே, அதுதான் ரவுடி குட்டியே. ஆ, அதுதான் ரவுடி குட்டி. வேணாம் சண்டை வேணாம் சண்டை வேணாம், இங்கே ஒரு சண்டை வேணாம், அடிச்சிருவேன் அடிச்சிருவேன்டியே, சண்டை வேணாம். ம், மனுஷால தாண்டி இருக்கீங்கடா, முடி என்னன்ட்டு போகுது பார்த்தீங்களா? இங்கே வருமா, பா, இன்னும் மட்டுமா கோவம் இருக்கான்? ஆ பா, போய் மேய்ங்க, முடியெல்லாம் சிரித்துக்கிட்டு. இங்கே பாரு, அடிச்சிருவேன், எனக்கு தெரியாது அப்புறம். ம், தலாட்டு மன்னிக்கு பார்த்து கட்டி தங்கம். ம், மறுபடியும் ஆரம்பிச்சிச்சோடா, ஏதாச்சும் பண்ணிட்டு கிடங்க. தண்ணி எங்கேயோ பைப்லேருந்து ஒடியாது, ஏதோ பைப்பு கீழே வந்து வெடிச்சிருக்கு. பா, சண்டை ஓஞ்சிச்சுடா. இன்னும் இருக்கா? நடக்கட்டும் நடக்கட்டும். இங்கே வாங்கடா, மேலே ஏறு ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறுடா, போ, மேலே ஏறு. இங்கே வாங்கடா, மேலே ஏறு, போ, உள்ளே போ, உள்ளே போ, போங்கடா. ஏ வீட்டுக்கு போகக்கூடாது, அடி பிச்சை எடுத்துருவான் போ.
எல்லாம் என்னென்ன வேலை தெரியுமா பண்ணுது. தலாட்டுமா ரொம்ப பண்ணாதம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிட்டு போம்மா. உன்னை வருவானே போ. ஏ இல்லை போ, வாங்க எல்லாம் இங்கே வாங்க, இப்படி ஓட்டி வரோம் போங்க. ஏ போ போம்மா, போ உள்ள போ. ஏ போ உள்ள போ, போ இங்கே போ, சைடு போ. இங்கே போம்மா அம்மா குட்டி, இங்கோட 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 போங்கல்ல. இங்கே வரணும், வீட்டுக்கு போனால் உடிச்சு ஏற்றுருவாங்க. வா போ போங்க. எங்கடா போகிறீங்களா? போங்க உள்ளே போங்க, மேலே ஏறிடலாம். போ மேலே ஏறு, மேலே ஏறு. ஏ போம்மா, அடிச்சிடும். போ போ மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு. போ போங்கிறேன்னு கேட்குது இங்கே. போ மேலே ஏறு, இங்கே வா, நீ போ. போங்க, சண்டை போய் மேலே போய் போடுங்க போங்க. ஹே இங்கம்மா போ மேலே, அங்கே கூட போகிறதுக்கு போதே ஏல போங்க. அங்கே வேண்டா வேணாச்சும் புந்துருக்காங்க. போ இங்கே போங்கடா, இங்கே வாங்கடா. ஐயோ ஐயோ மயில் புந்துச்சு. சரி பா பா போ போ அங்கே போ, இங்கே போங்கடா பா போ, கழியெடு போங்க போங்க. ஏ போ போங்கடாங்க, கழியெடு. ஏ போ இங்கே போ, இங்கே போ, கூட்டு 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 வீட்டுக்கு போங்கடா, கழியடுறா போ உள்ள போ. உறுப்பு இவங்களுக்காக ஒரு அரை மணி நேரம் தாண்டி நிற்கிறேன் இங்கேயே. எல்லாம் இதுக்குள்ளார புந்துக்கிட்டு வரல, கற்று கற்றுன்னு கத்தி பார்த்துட்டேன். எல்லாம் போய் படுக்கையே போட்டுடுச்சு மேய்ஞ்சிட்டு வந்ததெல்லாம். இதை பார்த்துட்டு எல்லாம் ஏஞ்சி வரத்த பாருங்க. ஐயோயோ உங்களை வச்சுட்டு நான் சமாளிக்கிற பாடு எனக்கு உடம்பு போயிடும் போல இருக்க போங்க. மயிலே இந்த வெயிலில் இந்த புள்ளியை இழுத்து வச்சிருக்கியே, அது தாங்குமா அது காலே? ஆ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா புள்ளியை தானாகவே இறக்கிட வேண்டியது. ஏண்டி ஏண்டி வரேன் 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 வாங்க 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 ம் வாங்க வாங்க. ஏம்மா ஏண்டி இதோ வரேன் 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 வாங்க வாங்க. உனக்கு காலை சுற்றி நிற்கிது வா. ஐயோ என் அலமேல் தங்கத்தை பாருங்களேன்.
ஏண்டி தங்கம்.
நம்ம மதிய ஹோட்டல் வந்து ஆட்டுக்குட்டியை வந்து ஊட்ட விடுறதுக்காக வந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அழகி குட்டி போட்டே கிடந்துச்சு. எப்போ குட்டி போட்டதுங்கிறதும் தெரியல. குட்டி மேலெல்லாம் வெறும் மண், உளுந்து பால் குடிக்கிறதுக்கு உளுந்து பிறண்டுருப்பானுங்களா என்னன்னு தெரியல. மூக்கு கீக்கு எல்லாம் வெறும் மண்ணாக இருந்துச்சு. ரெண்டு குட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சோடையாக இருந்துச்சு. அதாவது நெகாவே இல்லாத மாதிரி கிடந்துச்சு. அதுலேயும் ஒரு குட்டி வந்து ரொம்ப அதுக்கு வந்து சுய நினைவே இல்லை, அப்படி தான் இருந்துச்சு. நம்ம ரெண்டு குட்டியும் கொண்டு வந்து சிமெண்ட் தரையில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு குட்டியை வந்து திறந்து விட்ருவோம். ஏன்னா வீச்சு வீச்சுன்னு கத்திட்டு இருந்ததுங்க. திறந்து விடுங்கிறதுனால நம்ம அங்கே போயாச்சு. ஏன்னா இதுங்க கத்துற கத்துறல எனக்கு ஒன்றுமே புரியல. இதுங்களை வந்து ஃபஸ்ட்டு அமைதியாக்குனா தான் எனக்கு அடுத்த வேலை புரியுங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒண்டிமா சமாளிக்க முடியலப்பா.
வாங்கடி வாங்கடி வாங்கடி. ஒடியம்மா வா வா வா, இங்க வாடா. ஆ போ, வா வா. இறங்கு இறங்கு, கீழே இறங்கு கீழே இறங்கு கீழே இறங்கு, ஓடு. ம் ஐயோ கொஞ்சம் நஞ்சம் ரகல இல்லைடா. ம் ம் மயிலே இங்கே வா வா, இங்கே வா இங்கே வா. அப்புறம் கேட்டு திறக்கலாம். இங்கே வா இங்கே வா இங்கே வா சொல்கிறேன். கேட்டு திறக்கிறதே உன் குறிக்கோளாக இருக்கு. இங்கே வா.
ஒரு குட்டிக்கு வந்து சுத்தமாகவே நெகா இல்லைப்பா. நம்ம தூக்குனோம்னா அப்படியே எனக்கு நானும் துவண்டு போய் தொங்குச்சு. ஆனால் நான் கிட்டக்கு போய் பார்த்ததும் கத்த ஆரம்பிச்சுது.
ஏண்டி தங்கம்? ஆ
ஒரு துணி கூட எடுத்துகிட்டு வரல நான்.
இந்தடா
ஏன்னா நான் ஊட்ட விடுறதுக்காக தான் வந்தேன். இதுங்களை ஃபஸ்ட்டு ஊட்ட விட்டு உள்ளார தூக்கி போட்டால் தான் எனக்கு அடுத்த வேலை புரியுங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
வா.
அதனால் அதுங்களுக்கு வந்து நான் கவனிக்கவே இல்லை. தூக்கி போட்டதோட சரி, தொடச்சி கூட விடலை. இந்த குட்டியெல்லாம் ஊட்ட விட்டு உள்ளார தூக்கி போட்டுட்டு அடுத்தது போய் துணி எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் தொடச்சி விட்டேன். நம்ம அழகிக்கும் வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட்டதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறது தெரியல. வயிறு வலியா இல்லை வேறு ஏதாச்சும் பிரச்சனையாங்கிறதும் தெரியல. ஆடு வந்து பார்த்திங்கன்னா குட்டியும் வந்து நக்கி கொடுக்கல. அதுக்கு வயிற்று வலியா என்னன்னு தெரியல. ஆடு வந்து நெளிஞ்சிக்கிட்டே கிடந்துச்சு. அதுக்கு நம்ம குட்டி போட்டிருக்கோங்கிற நெகா கூட இல்லை. அந்த அளவுக்கு வந்து டயர்டாக இருந்துச்சு. அழகி வந்து என்ன குட்டி போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கெடா குட்டியும் ஒரு பொட்டை குட்டியும் போட்டிருக்கான். நேத்தி போட்ட வீடியோவில் வந்து நம்ம வந்து அந்த குட்டி வந்து என்னென்ன குட்டி அப்படின்னு சொல்கிறதுக்கு மறந்துட்டோம். இப்போ வந்து எனக்கு அதுவும் ஞாபகம் இல்லை. அதுவும் ஒரு கெடா குட்டி ஒரு பொட்டை குட்டின்னு தான் நினைக்கிறேன். நாளைக்கு வர வீடியோவில் வந்து அதை தெளிவாக சொல்கிறேன்ப்பா நான். ஏன்னா அந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்ல மறந்தாச்சு. நம்ம ரஞ்சித் தம்பி கூட கேட்டிருந்தாங்க. இப்படி தான்ப்பா குட்டி போட்டதுக்கப்புறம் படுத்து படுத்து எழுந்திரிச்சிது, நெளிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதால் ஒரு இடமா படுக்கவும் முடியல, கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லாயிடுச்சு. ஆனால் அதில் ஒரு குட்டி மட்டும் இன்னமும் பால் குடிக்க மாட்டேங்குது. அதுக்கு எப்படி நான் பால் கொடுக்குறேங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் இல்லை, நம்ம அடுத்த வீடியோவில் அதுக்கு நான் எப்படி பால் கொடுக்குறேன், இப்போ எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். நம்ம உடுக்க தான்ப்பா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழகாக குட்டி போட்டுச்சு, அழகாக பால் கொடுத்துட்டு ஜம்முன்னு இருக்கானுங்க மூணு பேரும்.
நம்ம இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆடு குட்டி போட்டதை வந்து போடாமல் பெண்டிங் இருக்குது, அதையும் வந்து போட்டுடலாம். குட்டியெல்லாம் போட்டதுக்கப்புறம் தொடச்சி கிடிச்சி விட்டு பாலை கொடுத்து போட்டிருக்கேன். ரெண்டு பேரும் ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்கானுங்க.
உன் பிள்ளை தாண்டி இது. ஆ, அம்மாவை சேர்த்துக்க மாட்டாளா? இங்கே பாருங்க, தூக்கிட்டு போனாலே ரிவர்ஸில் போயிடுவான். ம் போங்க. ம் பார்த்தீங்களா? ம் பால் குடிக்கணுமா இல்லையா? அது ம் அம்மா தான் இருக்கேன். அம்மா வேறு பிள்ளையெல்லாம் விட மாட்டேன், நீ பெத்த பிள்ளை தான். ஆ பால் குடிக்கட்டுமா? ம் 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 மோந்து பாரேன், உன் பிள்ளை தான்டி. போது பாருங்க. ம் பார்க்கத்த பாருங்க, அது என் பிள்ளை இல்லை. ம் அதை கூப்பிடுது, இது கத்துது, இதை கூப்பிடுதா பாருங்க. ம் என்னம்மா வரேன் இரு, வரேன் இரு. அப்பா இங்கே வாயா அழகியே, முடியல அழகி, தலைவலிக்குது அழகியே, வா அழகியே. போ வரண்டி வரண்டி போ. உன்னை என்னதான் பண்ணுறதுன்னு தெரில, வரேன் இரு.
போட்டது ரெண்டு குட்டி, ஆனால் ஒரு குட்டிக்கு மட்டும்தான் பால் கொடுக்குது. ஒரு குட்டியை வந்து தூக்கிட்டு போனோம்னா ரிவர்ஸில் போயிடுது. அது வந்து தன்னோட பிள்ளையே இல்லை அப்படின்னு வந்து பிடிவாதமாக இருக்குது. இந்த குட்டியும் வந்து காம்பில் வந்து பால் குடிக்க மாட்டேங்குது. நம்ம வேறு வழியாக தான் வந்து பால் கொடுத்துட்ருக்கோம். அதை இன்னொரு நாள் நம்ம தெளிவாக வந்து ஒரு வீடியோவாக பார்க்கலாம்ப்பா. ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்டிருக்காங்க, என்னோடய ஆடு வந்து குட்டி போட்டு பால் குடிக்க மாட்டேங்குது, அதுக்கு வந்து எப்படி நீங்கள் பால் கொடுக்குறீங்க, எப்படி வந்து அதை சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதனால் தெளிவாக நம்ம ஒரு வீடியோ பார்ப்போம். இன்னொரு ஆட்டுக்குட்டி அதுமாதிரி தான் பால் குடிக்காமல் தான் இருந்துச்சு, அதையும் வந்து நான் சரி பண்ணி தான் வச்சுருக்கேன் இப்போதைக்கு. அதுவும் எது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம மறுபடியும் இன்னொரு நாள் சந்திக்கலாம்.